இழந்த அழகினை பெற்றிடவும் நுண்கலைகளில் சிறந்து விளங்கிடவும் வழிபட வேண்டிய தினம் இன்று rambha tritiya. நம்மில் பெரும்பாலானோர் விரும்புகிற விஷயங்களுள் முதன்மையானது அழகுடன் கூடிய இளமை. அதனை பெறுவதற்கு செய்ய வேண்டிய விரதம்தான் rambha tritiya. Rambha tritiya என்றால் என்ன? தேவலோகத்து கன்னியர்களான அரம்பியர்கள் ஆடல் பாடலில் சிறந்தவர்கள். இவர்கள் கந்தர்வர்களோடு இயங்குபவர்கள், இந்திரலோகத்திற்கு உரியவர்கள். இவர்களுள் ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, பலோசை, ரம்பை ஆகிய ஐவர் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களின் தலைவி ரம்பை. ஒரு சமயம் ஆடற்கலைகளில் தனக்கு ஒப்பானவர் எவரும் இல்லை என்கிற ரம்பையின் அகம்பாவத்தினால் கலைகளின் கடவுளான சரஸ்வதி அவளை விட்டு நீங்கினாள். இதனால் கோபமடைந்த இந்திரன் தனது அவையை விட்டு ரம்பையை நீக்கினான். தனது அழகையும் பொலிவையும் பதவிச் சிறப்பினையும் கலைகளையும் இழந்த ரம்பை சாப விமோச்சனத்திற்காக பூலோகத்தில் அம்பிகையை நோக்கி தவமிருந்து பூஜித்தாள். அதன் பலனாக இழந்த கலைகளையும் அழகினையும் பெற்றாள். இதுவே rambha tritiya விரதம் உருவான வரலாறு. நாட்காட்டியில் rambha tritiya என்று குறிப்பிடப்பட்டுள்ள தினங்களில் செய்ய வேண்டும். அதையொட்டி இந்த வைகாசி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வருகிற மூன்றாவது தினமான சுக்லபட்ச திருதியை தினத்தில் இந்த விரதம் அமைகிறது. சரி, எப்படி வழிபடலாம்? இந்த நாளில் விரதம் இருந்து அம்பிகையை பூஜிக்க வேண்டும். வாசனை மலர்களால் அர்ச்சித்து சந்தனம், மஞ்சள் முதலான அழகு சம்பந்தமுடைய மங்கள பொருட்களை அம்பிகைக்கு சமர்ப்பிப்பதும் தானமாக அளிப்பதும் விசேஷம். ரம்பையை வழிபட்ட தலங்களில் உள்ள கடவுளரை வழிபடுவதும் சிறப்பான பலன்களை தந்திடும். யார் யாரெல்லாம் செய்திடலாம்? ஆடல், பாடல், இசை, ஓவியம் போன்ற நுண்கலைகளில் சிறப்பாக விளங்கிட வேண்டுபவர்கள் rambha tritiya விரதம் இருக்கலாம். அழகு வேண்டும் என்பவர்களும் கலைத்துறைகளில் சிறந்து விளங்கிட வேண்டுபவர்களும் இந்நாட்களில் சிவாலயத்து அம்பிகையை வழிபடலாம். விபத்து, வியாதி, அறுவை சிகிச்சை போன்றவைகளால் உடல் மற்றும் முக அழகினை இழந்து வருத்தப்படுபவர்கள் இவ்விரதத்தினை செய்து வர நற்பலன்கள் பெறுவர். சிறப்புடைய தலங்கள்: அங்கவள நாயகி கோனேரி ராஜபுரம், சர்வாங்க சுந்தரி கருவிலி, சௌந்தரிய நாயகி திருவழுந்தூர் திருக்கோழம்பம் போன்ற திருநாமங்களுடன் அம்பிகை விளங்கிடும் தலங்களில் வழிபட அழகு அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இத்தகு தினங்களில் பெருமாள் விண்ணகரங்களில் உள்ள தாயார் சந்நிதிகளில் வாசனை பூக்கள் வாங்கி அளிப்பதும் தீபமேற்றி வழிபடுவதும் நற்பலன்களை தந்திடும். ரம்பை வழிபட்ட தலங்களில் சில: திருவண்ணாமலை, கோட்டூர், இலம்பையங்கோட்டூர், பெண்ணாகடம், திருப்பைஞ்ஞீலி, திருக்கழுங்குன்றம், காசி, திருக்கோழம்பம், பந்தனைநல்லூர், திருமாற்பேறு, காஞ்சிபுரம், தேவூர் இத்தகு தலங்களில் அம்பிகையின் சிவபூஜைக்கு அரம்பியர்கள் சேடிகளாக இருந்து உதவி செய்ததுடன் தாமும் சிவபூஜை செய்து வழிபட்டுள்ளனர்.